ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்றத பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து கொள்ளு ரசம் கொள்ளு துவையல் எப்படி செய்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
100 கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்து வாணலில் சேர்த்து நல்லா வறுத்துட்டேங்க. பொன்னிறமாக நல்லா வாசனை வரும். அந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. கொள்ளு நல்லா ஊறிடும். நல்லா ஊறினதுக்கு பிறகு நம்ம வேக வச்சோன்னா நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஊற வச்சுட்டு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ சாதம் அந்த பக்கம் வச்சுருக்கேன். சாதம் வந்து வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கொள்ளும் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துக்கிட்டே இருக்குங்க. நல்லா கொள்ளு வந்து கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக வைங்க. ஏன்னா அந்த தண்ணியில் தான் நம்ம வந்து ரசம் வைக்க போகிறோம். அதனால் நல்லா தண்ணியாக சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். உப்பும் சேர்த்து வேக வைங்க. அப்போ தான் கொள்ளோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம வேக வச்சு அப்படியே கூட சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் கொள்ளு. இப்போ கொள்ளு வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சுங்க. ஒரு 20 நிமிஷத்துலேயே கொள்ளு நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும் நம்ம ஊற வச்சதுனால. இப்போ வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. இப்போ தண்ணி தனியாகவும் கொள்ளு தனியாகவும் எடுத்துட்டேன். நம்ம கொள்ளை தான் வந்து துவையலாக நம்ம அரைக்க போகிறோம். அதனால் கொள்ளை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ துவையல் அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்றத இப்போ பார்த்துடலாங்க. ஆயில் வந்து 2 கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் ஒரு 5 பல் பூண்டு, இது ரெண்டும் வந்து தோல் உரிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வாணலில் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். சின்னதாக ஒரே ஒரு தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு காரமாக மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 4 மிளகாய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு காரம் நிறைய வேணும் அப்படின்னாங்க நீங்கள் இன்னும் கூட 2 மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ 100 கிராம் கொள்ளுக்கு 4 மிளகாய் கரெக்டாக இருக்குங்க. புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிங்க அப்படின்னா தான் துவையல் வந்து நல்லாயிருக்குங்க சாப்பிட. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, இதையும் சேர்த்து அந்த வாணலியே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை லோ சிம்லேயே வச்சுக்கலாங்க. ரொம்ப ஹையில் வைக்காமல் சிம்மில் வச்சு லைட்டாக வதக்கி விட்டுகிட்டே இருங்க. இப்போ வேக வைத்த கொள்ளையும் அந்த வெங்காயம் தக்காளியோடய சேர்த்து நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ கொஞ்சமான அளவு கொள்ளு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது ரசத்துக்கு வந்து நம்ம அரைச்சி ஊற்றுறதுக்காக எடுத்துக்கிட்டேன். இப்போ தேங்காய் சிறிதளவு சேர்த்துக்குங்க. ஸ்பூனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ கொள்ளு நம்மளுக்கு நல்லா வதங்கிக்கிட்டே இருக்குது. ஒரு 15 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி நம்ம போட்டிருக்கக்கூடிய எல்லா பொருளும் நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு பிறகு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரசத்துக்கு வந்து புளி கொஞ்சமான அளவு ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சிட்டு நம்ம கொள்ளு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் அந்த புளி கரைச்சலை சேர்த்துக்கலாங்க. இந்த கொள்ளு தண்ணி வந்து அவ்வளோ ஹெல்த்து உடம்புக்கு. அதை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கொள்ளு தண்ணியை வந்து நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நல்லாவே புளியை வடிகட்டியாச்சுங்க. சின்னதாக ஒரு தக்காளி அதிலே கரைச்சி விட்டுடலாம். சிறிதளவு மஞ்சத்தூளை வந்து சேர்த்துக்குங்க.
நம்ம எப்போவுமே ரசத்துக்கு அரைக்கக்கூடிய ஜீரகம், மிளகு, கொத்தமல்லி இது மூணுமே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நம்ம வேக வைத்த கொள்ளு அது எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதையும் வந்து அந்த மிளகு ஜீரகத்து கூடயே சேர்த்து நம்ம அரைச்சி இப்போ கொள்ளு வேக வைத்த தண்ணியில் வந்து அதை வந்து சேர்த்துடலாங்க. இப்போ ரசம் வந்து டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த ரசம் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவும் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து ஈவினிங் டைமில் சூப்பாக கூட நீங்கள் வச்சு குடிக்கலாங்க. இந்த கொள்ளை வேக வச்சுட்டு கொள்ளை வந்து சுண்டல் மாதிரி சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் சூப்பு மாதிரி குடிக்கலாம், அவ்வளோ நல்லது. இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்தளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. துவையலுக்கு சேர்த்துக்கிட்டிங்கனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரசத்துக்கும் நம்ம மிளகு ஜீரகம் அரைக்கும் போதே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த பொருளை வந்து நம்ம கொள்ளு தண்ணியில் வந்து சேர்த்துற போகிறோம். சேர்த்துட்டு நம்ம ரசத்தை வந்து தாளிப்பு வந்து கொடுத்துடலாங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் கொள்ளு ரசம். உடல் சூடு அதிகமாக இருக்கக்கூடியவங்க மட்டும் இந்த கொள்ளு ரசம் எப்பயாவது ஒன் டைம் மட்டும் எடுத்துக்கோங்க. சூடு வந்து இது வந்து அதிகமாக சூட்டை கொடுக்கக்கூடியது. இப்போ ரசத்துக்கு பூண்டு வந்து இடித்து வந்து சேர்த்தாச்சுங்க. கொள்ளு வந்து சூடு வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால் மூளை சூடு இருக்கிறவங்களாம் கூட இந்த பொருளை வந்து அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா மூளை சூடு வந்து அதிகமாகும். அதனால தான் கொள்ளுக்கு வந்து எப்போவுமே வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜீரகமும் அதே மாதிரி அதிகமான அளவு சேர்த்துக்குவாங்க. அந்த மூளை சூட்டுக்கு சின்ன வெங்காயம் ஜீரகமெல்லாம் ரொம்ப வந்து நல்லதுங்க. அதனால் சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்து நீங்கள் வந்து துவையலில் அரைச்சிக்குங்க. சின்ன வெங்காயம் உடம்புக்கும் நல்லது, நல்ல டேஸ்ட்டும் கொடுக்குங்க. நீங்கள் மீன் குழம்பு எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் சின்ன வெங்காயம் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம் கொள்ளுக்கு. அதனால் கொஞ்சமான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த தண்ணிலையும் உப்பு இருக்கும். அதனால் அதுலேயும் வந்து திட்டமான அளவு வந்து உப்பு நம்ம போட்டுக்கிறது நல்லது. இப்போ ரெண்டுக்குமே தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துட்டேங்க. இப்போ துவையல் வந்து அரைக்கணும். அதுக்குள்ளே நம்ம வந்து ரசம் தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு பெருங்காயத்தூள் போட்டு நம்ம வந்து ரசத்தை தாளித்து விட்டுக்கலாம். ரசம் வந்து ரொம்ப கொதிக்கணும் அப்படின்றது இல்லைங்க. லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கிடலாம். இப்போ ரசம் வந்து நம்ம தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. ஒரு கொதி வரட்டும். கொத்தமல்லி தழை சிறிதளவு போட்டுக்கலாம். ரசம் வந்து தாளித்து விட்டாச்சு. இப்போ கொள்ளு துவையிலே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இது மிக்சியில் அரைக்கிறத விட நம்ம கல் உரலில் ஆட்டி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். கல் உரல் வந்து ஆட்டக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு சௌகரியம் இல்லை அப்படின்றதுனால மிக்சியில் இன்றைக்கி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரசமும் நம்மளுக்கு வந்து கொதி வந்துடுச்சு. வேறு பாத்திரத்தில் நான் வந்து மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம துவையலும் வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். இந்த துவையல் வந்து நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. தாளிப்பு இல்லாமல் அப்படியே வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஒரு தாளிப்பு கொடுத்துட்டிங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதனால் ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க. இதுக்கு கடுகு போட்டுட்டு சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்து கருவேப்பிலை கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு இப்போ கொள்ளு துவையலையும் நம்ம தாளித்து நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ ரொம்ப வந்து வதக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அதை ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தான ஒரு ரெசிபி இன்றைக்கி பார்த்தாச்சுங்க. கொழுப்புகளை வந்து கரைக்கக்கூடியது, உடம்புக்கு நல்ல வலு கொடுக்கக்கூடியது கொள்ளு. இதை வந்து நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் வந்து சேர்த்துக்கணுங்க. நான் எப்படி கேட்டாலும் மாதத்தில் ஒரு 3 முறையாவது இதை ரெடி பண்ணிவிடுவேன். இப்போ கொள்ளு ரசமும் நம்மளுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. துவையலும் நம்மளுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த ஜீரகம், கொத்தமல்லி, புளி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனுடைய ஃப்ளேவர்லாம் சேர்த்து சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்கள் சூடான சாதத்தில் கொஞ்சமான அளவு துவையல் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த துவையல் வந்து தோசைக்கும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம், சைடிஷாக வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு வச்சுக்கிட்டிங்கனாலும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு நல்ல சூடான சாதத்தோட கொள்ளு துவையல் வச்சு சாப்பிட்டாச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து ட்ரையாக இருக்கக்கூடிய கொள்ளில் செய்திருப்பீங்க. நல்லா வேக வச்சு இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை வந்து துவையல் செய்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chitra's cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணி விடுங்க. Thank you.